Friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மீல் மேக்கர் பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. சோம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்திருக்கேங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுவோம். அப்புறம் இந்த மீல் மேக்கர் பிரியாணிக்கு தேவையான பெரிய வெங்காயம் ரெண்டு நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா நாம் இது எண்ணெயிலேயே வதக்குவோங்க. எண்ணெயில் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த மீல் மேக்கர் பிரியாணியும் நமக்கு ருசியாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு வரைக்கும் கெட்டு போகாதுங்க. அதனால வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குவோம். இந்த வெங்காயம் வதங்க தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கிளறி விடலாம். அப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். அதே மாதிரி புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடுவோங்க. எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம போட்ட வெங்காயம், புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா கிளறி விடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிளறி விடலாங்க. இந்த மீல் மேக்கர் பிரியாணி எனக்கும் என்னோடய பையனுக்கும் ரொம்பவே பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்த மீல் மேக்கரையும் இதில் கொட்டிட்டோங்க. கொட்டிட்டு நல்லா கிளறி விடுவோம். இதில் எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கட்டும். அடுத்து மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த பொடியும் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். வதங்கும் போது அதோட பச்சை வாசமும் உங்களுக்கு போயிடும். எண்ணெயில் எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த சாதம் வந்து ருசி கொடுக்கும். அதனால் நல்லா வணக்கி விடுவோம். இப்போது மூணு தக்காளியை நான் மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த கலவையை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மறுபடியும் கலக்கி விடலாம். வெங்காயம், தக்காளி, ஸ்பைசஸ், நம்ம போட்ட பொடி எல்லாமே ஒன்றோட ஒன்று கலக்கிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம தக்காளி பேஸ்ட் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம கலக்கி விடணும். ஒரு அஞ்சு நிமிஷங்க அப்படியே விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. பச்சை வாசமும் போயிருச்சு. இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான கல்லுப்பு நம்ம சேர்த்திக்கலாங்க. நான் இந்த கிரேவி ப்ளஸ் போடுற ரைஸு எல்லாத்துக்கும் சேர்த்தியே உப்பு சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நான் அரிசி ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, ஊற வச்ச அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க மசாலாவில் இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நம்ம எப்பயுமே சாப்பாடு செய்வோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை சாதம் செய்கிற அரிசி தான் பயன்படுத்தியிருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்துட்டு பாஸ்மதி ரைஸும் ட்ரை பண்ணலாம், ஜீரக சம்பாவும் ட்ரை பண்ணலாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணால் எந்த ரைஸில் செஞ்சாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்துட்டு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேங்க. அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி அளந்து ஊற்றணும். நான் ஏற்கனவே தண்ணி அளந்து வச்சுருந்தேங்க, அதனால் அப்படியே ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடணும். உப்பு சரியாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு, காரமும் சரியாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சுங்க. மூடி வச்சு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். எனக்கு காரம் பத்தாத மாதிரி இருந்துச்சுங்க, அதனால் மூணு பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கேன்.
இப்போ மூணு விசில் வந்து விசில் அடங்கினதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். சாப்பாடு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி கொதிக்க கொதிக்க நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்டுக்குவாங்க, லஞ்சுக்கும் அடம் பிடிக்காமல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஆப்டான சைட் டிஷ்ஷு எப்பயுமே நம்மளுக்கு தயிர் பச்சடி தான். அதுவும் ரெடி பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். பாருங்கள், லஞ்சும் கட்டிட்டு எப்பயும் போல் வேலைக்கு கிளம்பியாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.